Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை இப்பொழுது நமக்கு நேராய் வருகிறது. கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் 119ஆம் சங்கீதத்தில் 165ஆம் வசனம் மூலமாய் நம்மோடு பேசுகிறார். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. ஹல்லேலூயா. நாம் வேதத்தை நேசிக்கிற ஜனங்கள், வேதத்தை படித்து கொண்டிருக்கிற ஜனங்கள், அனுதினமும் அவற்றை தியானித்து கொண்டிருக்கிற ஜனங்கள், அவர் சொல்கிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டு என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்கள். நமக்கு சமாதானம் உண்டு. சமாதானம் இல்லாமல் நாம் இருக்கிறோமா? இப்பொழுது நினைத்துக் கொள்ளுங்கள். தேவன் எல்லாவற்றையும் எடுத்து போட வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். சமாதானத்தை கொடுக்கிறார். தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தில் அவர் இப்பொழுது வைக்கிறார். அதனால் அவர் சொல்கிறார், நமக்கு இடறல் இல்லை. எந்த இடத்திலும் நீங்கள் இடறி போகாதபடிக்கு, எந்த நேரத்திலும் இடறி போகாதபடி கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் இந்த வார்த்தையின்படியாய் நாம் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். வல்லமையுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இயேசு தெய்வமே, பரிசுத்த தெய்வமே, ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆவியானவரே, இயேசு தெய்வமே, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஆண்டவரை முழங்கிக் கொண்டிருக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல எங்களையும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர் ஏசப்பா. இந்த நேரத்தில் ஆண்டவரே, வேதத்தை வாசிக்க, வேதத்தில் இருக்கும் மகத்துவங்களை, ரகசியங்களை அறிந்து கொள்ள நாங்கள் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அந்த சமாதானம், தேவ சமாதானம் எங்கள் ஒவ்வொருவர் இருதயத்தையும் இப்பொழுது ஆளுகை செய்ய ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். சமாதான நதியாகிய தேவன் இப்பொழுது எங்களுக்குள் பெருக்கெடுத்து ஓட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. எந்த இடத்திலும் நாங்கள் இடறல் இல்லாமல் ஆண்டவரே தயங்கி நிற்க முடியாதபடிக்கு ஆண்டவரே தேவனாகிய கர்த்தர் எங்கள் கரத்தை பிடித்து வழி நடத்த ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சமாதானத்தின் தேவ நதியைப் போல் எங்களுக்குள் இறங்கி ஆண்டவர் எல்லா இடங்களையும் ஒரு சமாதானம், கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த சமாதானம் எங்கள் உள்ளத்தில் இருக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர் தாம் எங்களை வழி நடத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் விலை மதிப்பற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா.